Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கைசேர்ந்தமாற்றான்மலரே, அத்தியாயம் இருபத்தி நான்கு. அன்று மும்பை விமான நிலையத்தில் சோதனைகள் எல்லாம் முடிந்து சத்யமூர்த்தி மனோன்மணி இருவரும் சேரனோடு கிளம்பினர். அப்போது அவர்கள் அந்த செய்தியை கேட்டனர். மும்பையின் மூன்று இடங்களில் குண்டுவெடிப்பு நடந்துவிட்டதாக செய்திகள் ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருந்தன. அதில் ஒன்றாக இளமதி இருக்கும் மருத்துவமனையின் பெயரை கேட்டதும் அடித்து பிடித்து மருத்துவமனையை நோக்கி ஓடினார்கள். அந்த பெரிய மருத்துவமனையின் ஒரு பகுதி தீப்பிடித்து எரிந்து கொண்டு இருந்தது. அந்த இடத்தின் கட்டிடமும் சரிந்து விழுந்து கொண்டிருக்க தீயணைப்பு வீரர்களும் மீட்பு படையினரும் அங்கே விரைந்து தங்கள் பணிகளை அதிவேகமாக செய்து கொண்டு இருந்தனர். அது என்ன பகுதி என்று அவர்கள் விசாரிக்க மகப்பேறு பிரிவு என்ற பதில் கிடைத்ததில் இருவரும் ஆடிப்போனார்கள். விமான நிலையத்தில் இருந்து கிளம்பிய போதே கோதைக்கு அழைத்து அழைத்து ஓய்ந்து போயிருந்தார் சத்யமூர்த்தி. அவர் அழைப்பை ஏற்கவில்லை என்ற போதே மனதிற்குள் ஏதோ குறுகுறுத்து கொண்டிருந்தது. மீண்டும் இப்பொழுது அவரை அழைக்க முயன்றும் அது தோல்வியிலேயே முடிந்தது. சிறிது நேரத்தில் இறந்தவர்களின் உடல்களையும் உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்களையும் மீட்டு கொண்டு வந்தனர். உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்கள் ஆம்புலன்ஸில் ஏற்றப்பட்டு சிகிச்சைக்கு அழை அழைத்துச் செல்லப்பட்டனர். சத்யமூர்த்தி மனோன்மணி இருவரும் இளமதியையும் கோதையையும் அதில் தேடி அலைந்தார்கள். ஆனால் அவர்கள் இருவரும் அதில் இல்லை. உயிரிழந்தவர்களின் சடலங்கள் அங்கே கொண்டு வந்து கிடத்தப்பட்டன. உறவினர்கள் பரிசோதனைக்கு பின் ஒருவர் ஒவ்வொருவராக அடையாளம் காட்டுவதற்கு உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். படபடக்கும் இதயத்தோடு சத்யமூர்த்தி மட்டும் உள்ளே செல்ல ஏனோ உடலில் நடுக்கம் பிறக்க சேரனை தூக்கி வைத்து அவனை அணைத்தபடி நின்றிருந்தார் மனோன்மணி. சத்யமூர்த்தியின் உள்மனம் ஏனோ அதிவேகமாக துடித்து கொண்டு இருந்தது. அதனை அடக்கும் வழி தெரியாது சடலங்களை பார்த்து கொண்டே வர அங்கே கைக்குழந்தையை தன் மார்போடு அணைத்தபடி உயிரற்ற சடலமாக கிடந்தார் கோதை. அதை கண்டு அவர் இதயம் துடிப்பது ஒரு முறை நின்றுவிட்டது. பிறகு சுயம் தெளிந்து கோதை என்று அலறினார். தன் மனைவியையும் பேத்தியையும் ஒரே நேரத்தில் சடலமாக கண்டு வெடித்து கதறினார். ஐயோ இளமதி, மதி எங்க என்று புலம்பிக் கொண்டே இன்னும் ஆராய அவளோ அங்கே இல்லை. விவரம் எழுதி கொண்டிருந்தவர்களிடம் தன் மனைவியை பேத்தியை அடையாளம் காட்டிவிட்டு மனோன்மணியிடம் வந்து அழுதார். அவர் கூறியதை கேட்டு மனோன்மணி திகைத்தார். பிறகு கேட்டார், அப்போ அங்க மதி இல்லைனா ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போனவங்கள இருப்பாளா என்றார். அந்த நிமிடம் வரை அப்படி சென்றவர்களை இவர்கள் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். அப்படியென்றால் இனிமேல் தான் வருவாளா என்ற யோசனையோடு அவளுக்காக காத்திருந்தனர். இன்னும் மூன்று மணி நேரம் அவர்களுடைய காத்திருப்பு தொடர்ந்தது. இடிந்த கட்டிடங்களுக்கு இடையிலிருந்து மீட்கப்பட்ட சிதைந்த சடலங்களை மூட்டை கட்டி மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்று விட்டிருந்தனர். இங்கே தேடி கிடைக்காமல் போனவர்களை அங்கே அழைத்துச் சென்றனர். தலை முதல் கால் வரை சிதைந்து மூடி வைத்திருந்த இளமதியின் உடலில் அவளுடைய பாதமச்சம் அவளை அடையாளம் காட்டியது.
தன் மகளை அந்நிலையில் பார்த்த மனோன்மணி இடிந்து போய் அமர்ந்து விட்டார். பிறகு அதை அதையும் நம்பாமல் அவள் முகத்தை பார்த்தே ஆக வேண்டும் என்று அவர் ஆர்ப்பாட்டம் செய்தார். எல்லோரும் எவ்வளவோ சொல்லி பார்த்தும் அவர் கேட்கவில்லை. வேறு வழியின்றி அவரை மட்டும் அழைத்து கொண்டு சென்று காட்டினார்கள். பார்த்துவிட்டு பிரம்மை பிடித்தவர் போல் வெளியில் வந்தார் மனோன்மணி. சேரனை வைத்து கொண்டு நின்றிருந்த சத்தியமூர்த்தியிடம் வந்தவர் அவர் சட்டையை பிடித்து உலுக்க ஆரம்பித்தார். உங்க பையன் என் பொண்ணை கொன்னுட்டான் இல்ல என்று கத்த ஆரம்பித்தார். அப்பவே சொன்னேன் இந்த குழந்தை வேண்டாம்னு, என் பேச்ச கேட்கல. என் கூட அங்க வந்து இருன்னு சொன்னேன், அதையும் கேட்கல. என் பொண்ணை எப்படியெல்லாம் வளர்த்தேன், இந்த நிலைமையில பார்க்கதானா? இதுக்கு தான் அவளை உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேனா? இன்னும் அவர் கத்திக்கொண்டே போக செய்வதறியாமல் திகைத்தார் சத்தியமூர்த்தி. இத்தனை வருடங்கள் கோதையின் நிழலிலேயே வாழ்ந்தவருக்கு அந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று கூட தெரியாமல் பரிதாபமாக நின்றார். இன்று வதனி கூறியதை கேட்டு பூரணி அருள் இருவரும் திகைத்து அவள் முகம் பார்த்தனர். என்ன அப்படி பார்க்கற? நான் சொல்றது நிஜம்தான். இப்போ சொல்லு, என்னோட கஷ்டத்தை விட உன்னோடது பெருசா? வதனி கேட்க வார்த்தைகள் வராமல் இல்லை என்பதை போல் இடம் வலமாக தலையசைத்தாள் பூரணி. இப்படி இதையே நினைச்சுக்கிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தா எப்படி? சரி, நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்லு. ரெண்டு மாசம் மூணு மாசம் உருவான கருவுக்கு இவ்வளவு வருத்தப்படுறியே, நீ செத்து போயிட்டா உன்னை இருபத்தி நாலு வருஷம் வளர்த்தவங்க எவ்வளவு வருத்தப்படுவாங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தியா? அதை கேட்டு பெரியதாக திகைத்தாள் பூரணி. தப்புதான் அக்கா என்றாள் அடுத்த நொடி. முதல்ல உன் வீட்டில் உன்னை யாரும் தேடுறதுக்கு முன்னாடி சீக்கிரம் போ என்றாள் வதனி. அவளும் தன் கண்களை துடைத்து கொண்டு அங்கிருந்து சென்றாள். இன்னொரு தடவை இந்த மாதிரி முட்டாள்தனமெல்லாம் பண்ண மாட்டே இல்ல என்றான் அருள். இல்ல அண்ணா, கண்டிப்பா பண்ண மாட்டேன் உறுதியாக சொல்லிவிட்டு அவள் செல்ல அமைதியாக அவளை பார்த்து கொண்டு நின்றிருந்தனர் இருவரும். அவள் சென்ற பின் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன சார் அப்படி பார்க்குறீங்க என்றாள் வதனி இயல்பாக. நீங்க சொன்னது நிஜமா? ஹஸ்பண்ட் குழந்தை ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல உங்க கண்ணு முன்னாடி இழந்தீங்களா? அவள் ஆமாம் என்பதை போல் தலையசைத்தாள். அவன் முகத்தில் வேதனை படர்ந்தது. பின் விரக்தியாக புன்னகைத்தான். உங்களுக்கு உங்க ஹஸ்பண்ட் கண் முன்னாடி இறந்தாரு, எனக்கு என் ஒய்ஃப் இறந்ததுக்கு அப்புறம் அவ முகத்தை கூட பார்க்க முடியல என்றான் தழுதழுத்த குரலில். ஏன் என்னாச்சு என்றாள். ஆக்சிடென்ட், முகம் செதஞ்சு போச்சு சொன்னபோதே அவன் விழிகள் நீரை பொழிய துவங்கிவிட அவசரமாக அதனை துடைத்து கொண்டான். நானுன்னா அவளுக்கு அவ்வளவு இஷ்டம். என்னால் இந்த நிமிஷம் வரைக்கும் அவ இல்லாததை ஏத்துக்கவே முடியல. அந்த ப்ரெஷர்ல என்னால் பசங்களை சரியா கவனிக்க முடியல. அதுதான் சேரன் வருத்தப்படுறான். அதனால தான் உங்ககிட்ட அப்படி கேட்டான். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க குற்ற உணர்ச்சியோடு கூறினான் அருள். நீங்களோ நானோ வருத்தப்பட்டா மட்டும் நம்மளை விட்டு போனவங்க திரும்ப வந்துட போறாங்களா சார்? பசங்க ரெண்டு பேரையும் உங்க ஒய்ஃபோட ரூபத்துல பாருங்க. அவங்க கிட்ட இருந்த குவாலிட்டி இவங்க கிட்ட என்ன இருக்குன்னு பாருங்க. அதுல உங்க ஒய்ஃபை தேடி சந்தோஷப்பட்டுக்கோங்க. வேற என்ன பண்ண முடியும்?
நீங்க சொல்றது எல்லாம் புரியுது, ஆனா புத்தி சொல்றத மனசு கேட்க மாட்டேங்குதே, அடம் பிடிக்குது. தன் நெஞ்சின் மேல் கை வைத்து வேதனையோடு கூறினான். இதுக்கு நான் என்ன சொல்ல முடியும்? நீங்க தான் சார் யோசிச்சு மாறணும் உங்க பசங்களுக்காக. அவன் அமைதியாக இருந்தான். இப்படி ராத்திரியில தூங்காம பார்க்ல போய் உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் உங்க ஒய்ஃப் திரும்ப வந்துட போறாங்களா? இல்ல சேரனோட மனசுல தான் இடம் பிடிச்சிட முடியுமா? அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதையெல்லாம் செய்யுங்க. உங்க ஒய்ஃப்காக எவ்வளவோ செஞ்சிருப்பீங்க, உங்க பையனுக்காக என்ன செஞ்சீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. எதுவும் செய்யலைன்னா இனிமேல் செய்யுங்க. உங்க வாழ்க்கை இனி இவங்க ரெண்டு பேரும் தான் ஆகி போச்சு. அப்போ அதுக்கேத்த மாதிரி உங்களை மாத்திக்கிட்டு தானே ஆகணும். இல்ல உங்களுக்குன்னு வேற ஒரு வாழ்க்கைய. அவள் சொல்ல தொடங்கும் போதே அவளை கோபமாக பார்த்தான் அருள். என் மனசுலையும் வாழ்க்கையிலையும் வேற ஒரு பொண்ணுக்கு என்னைக்கும் இடம் இல்லை என்றான் கர்ஜனையாக. அப்புறம் என்ன சார்? அப்போ இனி உங்க வாழ்க்கை பசங்களுக்காகத்தானே? நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம். நான் போய் தூங்குறேன், பாப்பா நடுவில் எழுந்தா என்னை தேடுவா என்று சொல்லிவிட்டு அவன் பதிலை எதிர்பார்க்காமல் சென்று விட்டாள் வதனி. நீண்ட நேரம் யோசனையோடு அங்கேயே நின்றிருந்தான் அருள். என்னை விட சிறிய பெண் நிகழ்ந்ததை தாண்டி வந்து வாழ பழகி கொண்டாளே, ஏன் என்னால் முடியவில்லை? மதியின் முகத்தை கடைசி வரை பார்க்க முடியாமல் போனது வருத்தம்தான். ஆனால் அதைவிட பெரிய வருத்தம் இவள் அனுபவித்திருப்பது என்று யோசித்தவன் எதையோ நினைத்து புருவம் சுருக்கினான். அன்னைக்கு குமரன் ஏதோ சொன்னானே, பட்டு இறந்த பிறந்தப்போவே அவங்க அப்பா இறந்துட்டாருன்னு. அப்போ இன்னொரு குழந்தையும் அவரும் இறந்துட்டாங்களா? பாவம், பட்டுவும் இன்னொரு குழந்தையும் ட்வின்ஸ் போல என்று அவனே எண்ணிக்கொண்டான். பூரையின் பூரணியின் வருத்தம் அவன் கண்முன் வர வதனியின் வார்த்தைகளும் அவன் காதில் ஒலித்தன. அவன் இதழில் தானாக புன்னகை மலர்ந்தது. அம்மாவையும் பையனையும் இம்ப்ரெஸ் பண்ணியே என்னோட வாழ்க்கை போயிடும் போல என்று தனக்குள் சந்தோஷமாக சலித்து கொண்டு வீட்டை நோக்கி சென்றான். இளமதியின் கணவன் மனதிற்குள் குமரன் சேரனின் தந்தையாக புதிய பரிமாணம் கொண்டு புத்துணர்ச்சியோடு அறைக்குள் செல்ல அங்கே கையை கட்டி கொண்டு முறைத்தவாறு நின்றிருந்தான் சேரன். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.